இது ஏரோப்ளைன் மோட்ல இருந்தா இது யார்கிட்ட பேசினா இன்னொரு அலைபேசி வச்சிருந்திருக்கலாம் எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் இப்படி இருந்திருக்கலாம் போயிருக்கலாம் ஒரு கேள்விதான் அங்க சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறது நீங்களே சொல்லுங்க பத்து ஆண்டுக்கு முன்னாடி இந்த சிசிடிவி கேமரா நமக்கு ஆதரவா இருக்கிறதா இது வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டுல குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுக்கப்படலையா இதை விட கடுமையான வழக்கடையெல்லாம் நம்ம காவலர்கள் விசாரிச்சு கொண்டு வந்து நிரூபிக்கலையா நிறுத்தலையா இதை ஒரு காரணமா காட்டி ஒரு தனி மனிதன் ஒரு பிரியாணி கடை அந்த வளாகத்துக்கு மாடி வைக்கிறவருக்கு இந்த வளாகத்துக்குள்ள போய் பெண்களை படிக்கிற பிள்ளைகளை இப்படி எடுத்து மிரட்டிடலாம்ங்கிற துணிவு அப்படி வருது இது எவ்வளவு பெரிய குற்றம்னு அவருக்கு தெரியுமா தெரியாத அந்த குற்றத்தை செய்யற துணிவு எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வரும் ஒரு பின்பலம் இல்லாம ஒரு ஒரு இப்ப இப்ப ஒரு அரசியல் பின்புலமோ ஒரு ஒரு அதிகார பலமோ இல்லாம ஒருத்தருக்கு எப்படி துணிஞ்சு வந்து சொன்னதுனால இவ்வளவு பேர் நின்று உரித்து பேசுறோம் இப்ப மர சொல்லாம அச்சப்பட்டு மறைக்கப்பட்ட குற்றங்கள் இது மாதிரி எவ்வளவு ஆக வந்து இவங்க அணுகிற முறை தான் நடந்துச்சு வருந்துடும் இனிமேல் இது போல நடக்காது நீங்கள் அச்சத்தை கைவிடுங்க அதை தவறுதான் அதுக்காக நாங்கள் வருந்துடும் இதுக்கு கொடும் தண்டனை கொடுப்போம் அப்படி ஏதாவது ஒன்று பேசுனா நமக்கு ஆறுதலாது சும்மா ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்கு அவருக்கு மஞ்ச பத்து போட்ட மாதிரி கைதுங்காலன்னு ஒரு கட்டை போட்டு சும்மா அவர் ஜாலியாக படுத்துக்காங்க பார்க்கும்போது காலை உடைச்சி போட்டாங்கன்னு நாங்கள் நம்பணும் இதெல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறை இது அது கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்றாங்க பேராசிரியரா அதனால விட வருவாரு எட்டு மணிக்கு என்ன என்ன விட வர்றாரு அந்த பேராசிரியர் பேர் சொல்ல வேண்டியதானே நம்ம என்னுடைய கணவர் அவர் என்னைய கொண்டாந்து வளாகத்தில் விழுந்துதான் வருவாரு வளாகத்தை விட்டு வளாகத்தில் விட்டு கொண்டே தானே அங்க உள்ள காட்டுக்குள்ள போய் தனியா இருக்கிற பெண்களோட என்ன வேலை வருது இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது இவங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் கொடுத்த குரல்கள் என்ன இதே பதிமூணு வயசு குழந்தைய வந்து ஒரு பெண் மகளை வந்து இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு காளாக்கிட்டாருன்னு ஐயா இதே ஐயா முதல்வர் அவர்கள் கொடுத்த குரல் என்ன இந்த கொடுமைக்கு எல்லாம் முற்றுப்புள்ளிப்ப எங்கள் அதிகாரம் வரும் நாங்க அப்படி செய்வோம் இப்படி செய்வீங்க இப்ப என்ன செய்வீங்க என்ன எடுத்து என்ன ஆளுநரை ஆளுநரை சந்திச்சு என்ன ஆளுநருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு இப்போ பனி கிரமே பாருங்க பல்கலைக்கழகம் புனே வந்தது அததான் சொல்றேன் அது சொல்றேன் அண்ணாபல் பல்கலைக்கழகத்தல்ல அண்ணாமலை பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம் கோயலுக்கு பாரதியார் சென் பாரதியார் பல்கலைக்கழகம் அங்க இங்க இருக்கிற தமிழ்நாடு கல்வியல் பல்கலைக்கழகம் மதுரை காமராஜி பல்கலைக்கழகம் எதுக்குமே துணைவேந்தர் நியமிக்கப்படாது ஒரு வேந்தரே இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் எப்படி நிர்வகிக்கப்படும் நீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க ஏன் நியமிக்கப்படல ஆளுநர் எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு அவர் ஒரு சண்டை போடுது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் உரிமை ஒரு நியமன உறுப்பினருக்கு வந்துடும் சொல்ற கட்டமைப்பு எப்படி ஜனநாயக அமைப்பா இருக்கும் எப்படி மக்களாட்சியா இருக்கும் அந்த அதிகாரம் எப்படி மக்களுக்கானதா இருக்கும் மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கு இல்லாம ஒரு தனி மனித நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது இத்தனை பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தரே இல்லாமல் இயங்கிக் அதை தமிழ்நாடு அரசுக்கு இல்லை இது மாநில உரிமை இவங்க தான் மாநில உரிமையை பேசுறாங்க இந்த உரிமையை கூட போக்கிட்டு வர முடியல இவர் எப்ப இவர் எப்ப கையெழுத்து போடுறது எப்ப இந்த துணைவேந்தர்கள் நியமிக்கிறது அவர்கிட்ட போய் கையெழுத்து போட்டு அவர்கிட்ட போய் மனு கொடுத்து என்ன போகுது என்ன போகுது ஒரே நபர் தானா நீதிமன்றம் கேட்கிற ஒரு நபர் என்ன துணிவில் ஈடுபட்டார் அவரோட இந்த தங்கச்சி கொடுத்த வாக்குமூலத்தை நீங்க பதிவு பண்ணிட்டீங்க பதிவு பண்ணி இத்தனை ஆயிரக்கணக்கான முதல் தகவல் அறிக்கை பதிவாகும் இந்த தங்கச்சியோடது மட்டும் இப்படி தெரியாது என்ன விளக்கம் இந்த ஒரு இது மட்டும் மத்திய அரசு அதை சிபிஐக்கு மத்திய அரசு சொல்லுது ஏன்னா அது நேர்மையா இயங்குது எல்லாத்திலையுமே நேர்மையா உள்ளத்தாண்டோட நாங்க நம்பி எத்தனை ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் பதிவாகும் போது இது ஒண்ணு மட்டும் அது பதிவாகல அப்படின்னு மத்திய மாநில அரசு சொல்ல நாங்க கேட்கணும் எந்த குற்ற செயல் நடக்கும்போது அங்க இருந்த கண்காணிப்பு கருவி மட்டும் இயங்க மாட்டேங்க இதுவரை தமிழ்நாட்டுல எந்த குற்ற செயலுக்கும் அங்க இருந்த சிசிடிவி கேம் இயங்கலை அப்படின்னா அப்படி எந்த இடத்துல இயங்குது தண்டவாளத்தில் நடந்த கொலை சுவாதி கொலைக்கு நடந்துட்டா இல்லை அதே சிறைக்கு தம்பி ராம்குமார் பூக்களை தங்கினாரு அந்த இடத்துல இந்த சிசிடிவி இயங்கல இப்படி எத்தனையும் சொல்ல முடியும் அது இயங்கலை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா இதை நீங்கள் மத்திய அரசு சொல்லி வச்சுருங்க மத்திய அரசு சொல்லிடுச்சுன்னா மத்திய அரசு சொல்லிடுச்சு அவ்வளோதான் மத்திய அரசு இது மாதிரி எத்தனை சொல்லியிருக்குது மத்திய அரசு ஆட்சிபாவுடைய வன்புணர்வுக்கு என்ன சொல்லியிருக்கு பல்கீஸ்வானுடைய இந்த இந்த வன்புணர்வு அதுக்கப்புறம் விடுதலை ஆனதுக்கு அந்த வழக்குக்கு என்ன சொல்லியிருக்கு மணிப்புலர் ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி பலாயிரக்கணக்கான ஆண்கள் ரீதியில நிர்வாகம் நடக்கப்பட்டு வன்புணர்வு செய்து தீ வை உயிரோட கொடுத்துறதுக்கு மத்திய அரசு நிலைப்பாடு என்ன என்ன நிலைப்பாடு சார் நேற்றையா அதிமுக வந்து போராட்டம் செஞ்சிருந்தாங்க அப்போ வந்து எதிர்கட்சிகள் வந்து ஒரு நபர் கைது பண்ணக்கு அப்புறம் போராடுறது நாடகம் அமைச்சர் எப்படி நாடகம் அப்படி இருக்க முடியும் இது முடிவுக்கு வந்துருச்சா தங்கச்சியுடைய அவ கொடுத்ததை நீங்க பேர்ல பதிவு பண்ணி வெளியிட்டுட்டீங்கல்ல ஒரு சாருக்கு நீங்க அனுசரிச்சு போகணும் எனக்கு இருக்கிற மாதிரி அவர் கூட இருக்கணும்னு சொன்னாருன்னா சொல்லியிருக்க அதை நீங்க வெளியிட்டுட்டீங்க வெளியிட்டுட்டீங்க இவருடைய வாக்குமூலம் என்ன இதுதானா எதுக்காக இந்த மாதிரி செஞ்சேன் இந்த மாதிரி செஞ்சேன் அந்த யார் யாரோட பேசினேன் இதுக்கு முன்னாடி வேற யாரோட பெண்களோட இப்படி பண்ணியிருக்கியா எதையாவது கேட்டு அந்த தகவலை நீங்க கொடுத்துருக்கீங்களா அதுலயும் சொல்லியிருக்கீங்களா அப்புறம் நாடகம்னா நீங்க நடத்தணும் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை போராட்டங்களை பண்ணீங்க

ரெண்டு வருஷம் ஆச்சு என்ன விசாரிச்சு கொண்டாந்தீங்க உங்களை எப்படி நாங்க நம்புறது நாங்க போறோம்னா நாடகம் நீங்க போறோம்னா நேர்மையான போராட்டமா எப்படி இது அப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போராட்டம் போராட்டம் எல்லாம் நாடகம் தானா நீங்க கொடுத்த வாக்குறுதி நான் வந்தவன கொடநாடு கொலையை கண்டுபிடிச்சி ரெண்டே மாசத்துல நீதி நிலைநாட்டுவேன் சொன்னீங்களா இல்லையா இதே பொள்ளாச்சி பாலியல் வண்பனவர்கள் அந்த படுகொலை அந்த இதுக்கு அந்த அந்த தானலி வரும்போது கொதிச்சு எழுந்து நாங்கள் வந்து இந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுப்போம் சொன்னீங்களா இல்லையா

உங்க உருவ படத்தை தூக்கி பொம்மையை வச்சு கொடுத்து வச்சு பாடையில வச்சு ட்வீட் பண்ணா அன்னைக்கு உங்க கூட்டணி கட்சி தானே வாங்கிச்சு நீங்க உங்க காங்கிரஸ் கட்சி உங்க கூட இருக்கிற கட்சிகள் ஒருத்தர் கண்டிச்சுங்களா உங்க கட்சிக்காரர் கோவப்பட்டீங்களா அந்த வயசான அம்மா எரிஞ்சிட்டதுக்கு இவ்வளவு தனி படை அமைச்சு தேடுறீங்களே கர்நாடகாவில் உங்களை அடித்தான சிறப்பு ஏன் நீங்க கோவப்படல சும்மா போட்டு நீங்க வந்து அது வந்து நாடகம் நடத்துது அப்படின்னா நீங்க நேர்மையா நடவடிக்கை எடுத்து எடுத்திருந்தீங்க இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கலாம்னா அரசு அந்த நடவடிக்கை மேல நம்பிக்கை வரும் அது செய்வாங்கன்னு ஒரு ஆழ்ந்த ஒரு கருணையோட ஒரு பாதிவு முதல்வர் துணை முதல்வரோ அது அவங்களும் சொல்லலையே எல்லாம் ஆளாளுக்கு ஒண்ணு பேசுறீங்க அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அது நடந்துருச்சு அந்த பொள்ளாச்சி நடந்ததுக்கு அவங்க பண்ணாங்களா இப்ப கேள்வி கேட்கிறாங்க இதுவா இதுவா என்ன போட்டி கச்சேரி நடக்குது சொல்லுங்க பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது அப்புறம் நீங்கள் தான் நீங்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை சரி பண்ணிடுவோம்னு அதனால் நம்பி வாக்களித்த மக்கள் கேட்குறாங்க என்ன நீங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் ஒரு கருணையாக நடந்துருச்சு தவறு அதுக்காக நாங்கள் ரொம்ப வருந்துறோம் பாதிக்கப்பட்ட அந்த தங்கைக்கு எங்களுடைய ஆறுதல் அவளுக்கு அவ அவளுக்கு வந்து நாங்கள் எல்லா வழியிலையும் துணை நிற்போம் நம்ம த பிள்ளைகள் நீங்கள் அச்சமின்றி போங்க உங்களுக்கு எல்லா வழியிலையும் உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படிலாம் ஒரு சொல்லும்போது நமக்கு இது நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்

பாதிக்கப்பட்ட அந்த தங்கச்சி இன்னொரு சாரோட அனுசரித்து இருக்கணும்னு அவர் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க எப்படி இது காவல்துறை விசாரணை நடத்தி அமைச்சரும் காவல்துறை விசாரிச்சு தான் பிளைட் மோட்ல போட்டிருந்தாருன்னு சொன்னீங்களா அது எப்படி எடுத்தோன்னு சொன்னீங்க அது எப்படி எடுத்தோன்னு சொன்னீங்க மாணவிகளுக்கு எந்த தடையும் வந்தாலும் அதை உடைப்பேரில் தூத்துக்குடியில் பேசினாலும் முதலமைச்சர்

அங்க புதுமத்துக்குலாம் கொலை மிரட்டல் நீதான் பெரிய அப்பாடா பெரிய இவரache. அது துபாய் துபாய் பெரிய பத்தாரின்னு செஞ்சீங்க. మరి எனக்கு பாருங்க பிள்ளைங்க ஒருவேளைமalle. உம்ம இன்னவர்துமே என்ன மோதி மெது பிரஆளா காட்டிக்கிறன்னு நினைக்காத. இது பண்ணிக்காத. நீங்க தம்பி நேரா போய் பட்ட நீங்க

இந்த அரசு என்னோட மோக துப்பு இல்லாம நீ அவனை முன்னாடி நிறுத்தி பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிட்டு எதுக்காக நீ ஒன்று தப்பு நிறுத்தி போற மாதிரி அதுவும் கொண்டாட்டி முடிச்சு ஒரே பக்கத்து பக்கத்து அனிமல் ட்ரிப் மாதிரி இவர் இங்கே அவங்க கிண்டு வேற எடுத்து போட மாட்டேன் எல்லாருக்கும் பணி மாறுத இவருக்கு மட்டும் அது எடுத்துல என்ன பண்ணிடுவேன் நீ என்ன பண்ணிடுவேன் நீ என்ன பண்ணிடுவேன்னு சொல்லி என்ன பண்ணிடுவேன் என்ன பண்ணு யாரு அவர்கிட்ட சொல்லு

இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரணத்துல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கு மனுக்குமா போராடி நூத்தி முப்பத்தி ஆறு வாங்கி நின்று ஒருத்தன் கடை வச்சுட்டு பதினாலு வருஷமா முடங்கி இருக்கு ஊருக்கு ஒண்ணும் செய்யிருக்காது எத்தனை அவமானம் ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுற நீ வந்து தமிழ் பாசிச்சு தமிழ் சாவனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதி போலீஸ்கார வேலையாது எப்படி நீ பேச்சு கொடுக்குறேன் நீ ஒரு டிஜி உட்காந்து அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளர் கூட என்ன தம்பி அன்பில் மகேஷ்வா ஐயா நேரம் கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க அவர் எதுன்னு அது பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் பின்னின்ற வேண்டியதா எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க இல்லையா அவரையும் முன்னாடி முன்னாடி நிறுத்திங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவர் காவலர் தான் சீண்டது எங்க வழக்கு போடு அவர் அங்கதான் தி கொஞ்சம் வச்சு விசாரிப்பாரு சிறையில் போடு அவர் பேசினதெல்லாம் உங்களுக்கு சொன்னா இதுல சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத வேண்டியது தம்பி நீ ஆஃப்டர் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிரிட்டாவே நீ இந்த ஊருக்குள்ள ஒருத்தரு தக்காளி உடம்பு வரலாம் நான் உலகத்துக்கு உலகத்தை கற்றுக்கிட்டீங்கம்பாங்க நீ சும்மா போட்டு இது பண்ணிட்டு இருக்காத நீ போட்டுங்க நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதனு ஆயிடுச்சிருமோணும் இதே அதிகாரம் அந்த கிமு கருக்குறவர் தான் இவங்கள நம்பி நீ ஆகிட்டு இருக்கேன் இருபத்தாறுக்கு அப்புறம் இவங்க என்ன பாடுகூட பாருங்க திராவிட தூத்து வென்று எந்த போராட்டம் நியாயமான ஒரு இது விசாரிச்சு உண்மையை வெளியில கொண்டு வரல அப்படின்னா எந்த எந்த துணிவுல இவர் செஞ்சாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அவர் என்ன சொல்றாரு எதனால இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டார் இந்த ஒரு தங்கச்சி தானே அதுக்கு முதல் நாள் இன்னொரு தங்கச்சியை தொந்தரவு பண்ணிட்டாரு அப்ப இந்த அந்த பெண்களை உடைய கழட்ட சொல்லி உடையற்ற உடலோட ஆவண காணொலி எடுத்துக்காரு அந்த காணொலியை அவர் என்ன பண்ணாரு அதெல்லாம் அதெல்லாம் யாருக்கு அனுப்புனார் அதை பற்றி தகவலே வரலையே எந்த துணிவுன்னு வர செஞ்சாரு ஒரு பொலி ஒரு அதிகாரம் பின்புலம் இல்லாம ஒருத்தன் செஞ்சிட முடியும் நீங்க நம்புனீங்கன்னா இதுல பேசி பயன் இல்ல ஒரு எப்படி அவசியமற்ற ஒரு கொடுமையான அடக்குமுறையை நான் பாக்குறேன் ஏன்னா நாங்க இதே வள்ளுவர் கூட்டத்துல பல கோரிக்கைகள் முன்